ஆவின் உள்ளிட்ட அரசின் பல்வேறு துறைகளில் வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடியில் ஈடுபட்ட விவகாரம் தொடர்பாக தற்பொழுது முன்னாள் அமைச்சர் RAJENDRA பாலாஜிக்கு எதிராக வழக்கு தொடர அனுமதியை ஆளுநர் ஆர் என் ரவி வழங்கியிருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பல்வேறு துறைகளில் வேலை வாங்கி தருவதாக மோசடி செய்த விவகாரத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர் RAJENDRA பாலாஜிக்கு எதிராக வழக்கு தொடர ஆளுநர் ஆர் என் ரவி தற்பொழுது அனுமதி வழங்கியிருக்கிறார். இது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி, தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் குறிப்பிட்டு ஆவின்ல வந்து வேலை வாங்கி தருவதாக கிட்டத்தட்ட மூன்று கோடி ரூபாய் அளவுக்கு மோசடி செய்ததாக முன்னாள் அமைச்சர் RAJENDRA BALAJI மீது அந்த வழக்கு பதிவு வந்து செய்யப்பட்டிருந்துச்சு. இந்த நிலையில அதற்கு குறிப்பிட்டு ஒப்புதலானது வந்து தமிழ்நாட்டுடைய ஆளுநர் வந்து ஆர் என் ரவி அவர்கள் வந்து வழங்க வேண்டும். ஆனால் வழங்காமல் தொடர்ச்சியாக வந்து காலம் தாழ்த்திட்டு வந்த நிலையில அண்மையில் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வந்ததன் தொடர்ச்சியாக தற்போது அந்த ஒரு மிக முக்கியமான விசாரணைக்கு ஆளுநர் அவர்கள் வந்து அனுமதி வழங்கியிருக்கிறார். இந்த நிலையில வந்து இது தொடர்பான விசாரணை அடுத்தடுத்த கட்டங்களாக நடைபெற்று கூடிய விரைவில் இந்த வழக்கினுடைய குற்றப்பத்திரிகையானது வந்து தாக்கல் செய்யப்படும் அப்படின்ட்டு உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு சார்பாக சமர்ப்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பிரமாண பத்திரத்தில் வந்து ஒரு மிக முக்கியமான தகவலை தமிழ்நாடு அரசு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதற்கு அடுத்த கட்டங்களாக இந்த வழக்கினுடைய விசாரணை வந்து தொடர இருக்கிறது. மிக முக்கியமாக உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பின் தொடர்ச்சியாக தற்போது ஆளுநர் அவர்கள் இந்த வழக்கு விசாரணைக்கு ஒரு ஒப்புதலானதை வழங்கியிருக்கிறார்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.